நான் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு காரில் செல்ஃப் டிரைவிங் போவேன். நான் நினச்சேன்னா நிறுத்தாமல் rest எடுக்காமல் சென்னை வரைக்கும் ஓட்ட முடியுங்க. ஆனால் அப்படி பண்ண மாட்டேங்க. புரிஞ்சுக்க, உடம்புல தெம்பு இருக்குங்கிறதுக்காக நீங்கள் சக்தி செலவு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ரீசார்ஜ் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எல்லாம் உடம்புல இருக்கிற சக்தியை செலவு பண்ணிகிட்டே இருக்குங்க, சம்பாதிக்கிறதே இல்லைங்க, அதுக்கு டைம் ஒதுக்கிறதே இல்லைங்க. கேட்டால் பிஸி பிஸி, அப்புறம் மொத்தமாக படுத்து படிக்காதீங்க. கார் எடுப்பேங்க கோயம்புத்தூரில், ஒரு கணக்கு வச்சுருக்கேன். 3 மணி நேரத்துக்கு மேலே ஓட்ட மாட்டேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 மணி நேரம் கழித்து சுமாராக சேலம் பக்கம் வந்துடுவேன். எனக்கு எப்போ தோணும், கணக்கு பார்த்து கரெக்டாக 3 மணி நேரம் இல்லைங்க, புரிஞ்சுங்க. ஃபீல் பண்ணும்போது rest எடுக்கலாமா? கார் ஓரமாக நிறுத்துவாங்க, ஜன்னல் கதவெல்லாம் எல்லாம் திறந்து வச்சுருவாங்க. கண்ணை மூடி சீட்டை பின்னால் தள்ளிட்டு அலாரம் 15 மினிட்ஸ் வச்சுட்டு படுத்துருவேன். அப்போது மூச்சு காற்று உள்ளே போகிறதும் வெளியே வரதும் உணர முடியும். சென்னை போய் என்ன செய்யணுங்கிறது இப்போயே பிளான் வரும், எல்லாம் வருங்க. புது புது ஐடியா வருங்க. நேற்று பண்ண தப்பெல்லாம் ஞாபகம் வருங்க. உடம்பு ரீசார்ஜ் ஆகிரும். 15 நிமிஷம் மறுபடியும் கார் எடுத்தால் கோயம்புத்தூரில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக கார் எடுத்தோம் அதே உடம்பு இருக்கும், அதே மனசு இருக்கும். இந்த 3 மணி நேரம் ஓட்டிகிட்டு வந்தோம்ல, டயர்ட் இருக்காது. அடுத்த ஒரு 3 மணி நேரம் இப்படி rest எடுத்து rest எடுத்து ஓட்டுவேங்க. உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன், நீங்கள் என்னை கூப்பிட்ருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகிறேன். என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு கூகுள் மேப் பிரகாரம் 3 மணிக்கு வர முடியும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட போய் சொல்லுவேன், 4 மணிக்கு வரேன், வந்துட்டு இருக்குங்க, 4 மணி ஆகும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துடுவேன். 4 தெரு தள்ளி எங்கேயாவது படுத்துருப்பேங்க. காரில் rest எடுத்துகிட்டு இருப்பேங்க, ரிலாக்ஸாக இருப்பேங்க. ஏன்னா எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, சுகர் இருக்குன்னு என்கிட்ட பேச போகிறீங்க. அதை கவனித்து பதில் சொல்லணுமா இல்லையா? அப்போ நான் தெம்பாக இருக்கணுமா இல்லையா? நான் கஷ்டப்பட்டு கார் ஓட்டிட்டு நானே டயர்டாக உட்காந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு எப்படி இருக்கும்? யாருமே rest எடுக்கிறது இல்லைங்க. ஒரு இடத்துக்கு போக கூட கூகுள் மேப் பார்க்குறீங்க, 3 ஹவர்ஸ் இருக்கா, கரெக்டாக அப்போ தாங்க கிளம்புறீங்க. ஏன் கொஞ்சம் முன்னால் போய் வெயிட் பண்ணோம் என்னங்க?